யாழ்ப்பாணம் நீர்வேலி தெற்கு கந்தசுவாமி கோயிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரித்தானியா ஹெரோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Asokamalar Arunthanathan அவர்கள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று நீர்வை கந்தன் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், அருந்தவநாதன் அவர்களது அன்பு மனைவியும், துளசி கோபிநாத் ஆகியோரது பாசமிகு தாயாரும், பத்மநாதன் மாதினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்ற கதிர்காமத்தம்பி மற்றும் செல்வராணி இந்திராணி அசோக்குமார் ஆகியோரது அன்பு சகோதரியும், கதிரமலை ஜெகசோதி பத்மநாதன் கமலேஸ்வரி மங்களேஸ்வரி காலம் சென்றவர்களான மகாத்ம சீலன் சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கனடாவைச் சேர்ந்த மாலதி மதன்ராஜ் செந்தூரன் தர்மினி ரஞ்சினி ஆகியோரது அன்பு சித்தியும், கனடாவைச் சேர்ந்த சுபன் சுமணன் சுபாங்கி தினேஷ் பிரியா காயத்ரி உதயா பத்மகௌரி ஷாமி சண்முகப்பிரியா ஆகியோரின் அன்பு மாமியும், அர்ஜுன் மாயன் கைலன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.